Rayan.
Bigg Boss.
Main door கிட்ட வந்து நில்லுங்க. All the best.
Thank you Bigg Boss.
யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
வாமா மின்னல்.
மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
அப்பா நின்றுச்சு போ.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
Hi friends, jokes apart from that, Rayan வந்து ஒரு சீரியஸான பிளேயர் தான். இப்போ பிக் பாஸ் வந்து ட்விஸ்டாவே போயிட்டு இருக்கு, பார்ப்போம். இப்போ வந்து பிக் பாஸ் ரொம்ப சீரியஸாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருக்கு. இப்போ நான் பேசுறது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.